சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். பாரம்பரியமாக நம்ம எப்படி வந்து adhirasam செய்கிறது அப்படின்னு பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு தாங்க எடுத்திருக்கேன். அரிசி எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா ஜல்லடையில் வடிச்சிட்டு நம்ம வந்து நல்லா உணர விட்டு மாவாக்கிக்கணும். இது நல்லா நான் வந்து ஜல்லடையில் வடித்து எடுத்துடலாம். வடித்து எடுத்துகிட்டு உணர வச்சுட்டு அப்புறம் காமிக்கிறேன். துணியில் நல்லா உணர்த்து எடுத்துருங்க. கிச்சன் டவலில் நல்லா உணர்த்து எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் ஈரப்பதம் அப்படியே இருக்கணும். இப்போ நான் இதை வந்து மிக்சியில் போட்டு மாவை அரைச்சிக்கலாம். மாவு வந்து நல்லா இந்த மாதிரி பிடிச்சு ஈரப்பதம் இருக்கணும். இப்போ அரைச்சிட்டு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். மாவை ஒரு ஜல்லடையை சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. குருணை ஏதாவது இருந்ததுனாலும் மறுபடியும் அரைச்சிட்டு மறுபடியும் சேர்த்துக்கோங்க. இது பாருங்கள், நல்லா ஈரப்பசையோடு இருந்தால் தான் நல்லா வரும் அதிரசம். நான் இப்போ அதை ஜலிச்சுட்டு காமிக்கிறேன். மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. மிச்சம் குருணை இருந்ததுன்னா அதையும் சேர்த்து நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது இதையும் அரைச்சி ஜலிச்சுக்கலாம். இந்த மாவை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த அளவு ஒரு கப் அரிசி தான் எடுத்தேன். அரிசிக்கு தான் நம்ம வெல்லம் எடுக்கணும், மாவுக்குள்ள. இப்போது இதில் வந்து முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். முக்கால் கப்பு வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். அரை கப் தான் இருக்குது, சேர்த்துக்கலாம். முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போது முக்கால் கப்புக்கு கால் கப்பு தண்ணி, அப்புறம் கொஞ்சம் சுக்கு பொடி, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, அவ்வளோதாங்க. இதை நம்ம வந்து உருட்டு பதத்துக்கு பாகை காய்ச்சி எடுக்கணும். பார்க்கலாம். இந்த பாகு பார்த்திங்கன்னா நல்லா உருட்டுற பதத்துக்கு வரணும். இது வந்து அந்த வெல்லம் வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். அதனால் நான் வந்து வடிகட்டில் பாகு வெல்லம் அந்த மாதிரி தான் இதுக்கு நல்லது. இப்போ நீங்கள் இதை வந்து தூசு இருந்ததுன்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது உருட்டு பதம் மட்டும்தாங்க வரணும். எடுத்து உருட்டுற பதம் வரும். அந்த பதத்தில் வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு மாவை கொட்டி கலர வேண்டியது தான். பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கோங்க, ஒரு கப்லேயோ கிளாஸ்லேயோ தண்ணி வச்சுட்டு உருட்டுற பதம் வந்தோடனே நம்ம உருட்டி பார்க்கணும். பதம் தவறிச்சுனா தான் உங்களுக்கு அது முருகும்.
அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முருகை விட்டிங்கன்னா அது வந்து உதிர ஆரம்பிக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பக்கத்தில் இருந்து இந்த பாகு பதம் செக் பண்ணிக்கோங்க. நல்லா உருட்டுற பதம் வந்தோன்னா நம்ம பார்க்கலாம். ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் விட்டு பார்க்கலாங்க. அது வந்து உருட்டுற பதம் வரணும். இன்னும் வரலை, கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் வந்திருக்கு. இன்னும் உருட்டுற பதத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு மாவை கொட்டி கிளற வேண்டியது தான். இப்போ பாருங்கள், கரெக்டாக உருட்டுற பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு மத்து வச்சு, நம்ம பருப்பு கடையிற மத்து இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவை கொட்டிடலாம். கொஞ்சம் நேரம் ஆனால் அது இறுக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி மத்து இருந்தால் உங்களுக்கு கிளறத்துக்கு நல்லா வாட்டப்படுங்க. பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயும் நெய்யும் விட்டுக்கலாம். இப்போது நெய்யும் விட்டுக்கலாங்க. நெய் ஒரு ஸ்பூன், நல்லா வாசத்துக்காகவும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துருங்க. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்தோன்னா வேறு பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு நாள் முழுக்க நைட்டு ஓவர் நைட் இருக்கட்டும்ங்க. நான் இப்போ மதியம் பன்னெண்டு மணி, அதுக்கப்புறம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், மாவு இந்த பதத்தில் தான் நல்லா இருக்குது. இப்போ பார்க்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நான் டிஃபன் கேரியரில் மாற்றி வச்சுட்டேன். நாளை இன்றைக்கி மதியங்க, நாளைக்கு காலையில் நம்ம அதிரசம் போட்டுடலாம். இருக்கட்டும், நாளைக்கு பார்க்கலாம். அதிரச மாவை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா இறுகி போயிருக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம பிசைஞ்சிடலாம். கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு அப்படியே இந்த மாவை அடியில் நான் நெய் தடவிருக்கேன், அதனால தான் நமக்கு ஈஸியாக வருது. இப்போ நல்லா இதை எடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக ஒரு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம்.
மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டக்கூடாது. நீங்கள் வந்து மாவு வந்து ரொம்ப கெட்டியாயிடுச்சு அப்படிலாம் பேனிக் பண்ண வேண்டாம். லைட்டாக சுட தண்ணியோ பாலோ ஊற்றிக்கலாம். நான் சொன்ன அளவுகள் கரெக்டான அளவுகள், நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சட்டுன்னு எதுக்கும் பேனிக் ஆக வேண்டாம். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பச்சரிசி மாவு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது பிசைஞ்சு ரெடியாக இருக்குது. நம்ம இப்போது ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் தட்டிடலாம். நான் இதில் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் தடியாக வர மாதிரி இருக்குது. பார்ப்போம். மெல்லிசாக வருது ஓரளவு. இந்த அளவு தடி வருது. மறுபடியும் ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டா ஓரளவு மெல்லிசாக வருது. இப்போ நம்ம வந்து இதுலேயே தட்டிடலாம். பார்த்தீங்கன்னா தட்டினதை நான் இந்த இதில் எடுத்து வச்சுக்கிறேன். எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சுட்டு ஒரு தட்டையாக ஒரு ஃப்ளாட்டாக லைட்டாக இப்படியே ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் உங்களுக்கு கிடைக்கும். பார்த்துக்கோங்க, ரொம்ப தடியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்த வேண்டாம், லைட்டாக நல்லா அப்புறமா அழுத்தி கொடுங்க. இந்த மாதிரி மெல்லிசாக ஓரளவு தடிமன் இருக்கணும். ரொம்ப மெல்லிசாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போது இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். பார்க்கலாம். ரொம்ப மெல்லிசாக தட்டக்கூடாதுங்க. ஓரளவு உங்களுக்கு வந்து திக்னஸ் வரணும். அந்தளவு நீங்கள் தட்டி கொடுங்க. இந்த அளவு எண்ணெய் காய வச்சுட்டு வந்திருக்கேன். காயட்டும், நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் எண்ணெய் காய விட்டுருக்கேன். இப்போது நம்ம எடுத்து போட்டுடலாம். அப்படியே எல்லாம் சூட்டில் தான் வச்சுருக்கேன். போடும்போதே நீங்கள் தடியாக இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கோங்க. ரெண்டு போடுறேன்.
இந்த மாதிரி மேல் எழும்பி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. அப்படியே வேகட்டும். கொஞ்சம் மெதுவாக ஃப்ளேமை ஏற்றி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நான் ஸ்டவ்வை வந்து ஹை பண்ணியிருக்கேன். நல்லா வேக விட்டுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் வெந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நல்லா வடிச்சுக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் நேரம் வடிச்சுக்கோங்க. அப்புறம் ஜல்லடையில் போட்டுருங்க. ரொம்ப அழுத்த வேணாம், அதுக்கப்புறம் நம்ம அழுத்திக்கலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். ஒவ்வொன்றா மெதுவாக அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா போடுங்க. பாருங்கள், போட்டோன்னே அது உப்பி வரணும். இப்போது திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஹை பண்ணிவிட்டு பார்த்து பக்கத்துலேயே இருந்து பார்த்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா எல்லா அதிரசமும் போட்டு எடுத்துட்டேன். கடைசி வந்து குட்டி குட்டியாக போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே அழுத்தி விட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதிரசம் எல்லாம் தயாராக இருக்குது. இப்போது நம்ம லைட்டாக இதை வச்சு ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பிஞ்சு வந்துடும். மெதுவாக நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் இதுலேருந்து விழுந்திருக்கு. நம்ம இப்போ மெதுவாக இதை வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வீடியோக்காக நான் எடுத்து காமிக்கிறேன். இல்லைன்னா அந்த ஜல்லடையிலே கொஞ்சம் நேரம் வச்சுருந்து எடுங்க. ஓட்டை போட்டு நீங்கள் சுடுறதாலும் சுடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உதிரவும் உதிராது. ஓரளவு தடிமனாக தான் போடணும். ரொம்ப மெல்லிசாலாம் போடக்கூடாது. இப்போ நம்ம வந்து இதை நானும் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். சூடாக இருக்குது, ரொம்ப சுடுதுங்க. பாருங்கள், உள்ள லேயர் லேயரில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே முறுமுறுன்னு இருந்தாலும் போக போக சாஃப்ட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.